வணக்கம் உறவுகளே, இன்றைக்கு எல்லாரும் தெரியும் கார்த்திகை விளக்குடு. எங்களோட வீட்டையும் வந்து விளக்குகள் தயார்படுத்தி கொண்டிருக்கிறோம். அந்த காணொலியை ஒரு சிறிய ஒரு காணொலியை பதிவு செய்கிறோம். வாங்கோ காணொலிக்குள்ளே போவோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் மாலை பொழுது பெரும்பாலும் எல்லா வீட்டிலையும் அந்த கார்த்திகை விளக்குடைய தயாரிப்பு வேலை நடந்து கொண்டிருக்கும். படைக்கிறக்குரிய அந்த உணவுகள் எல்லாம் தயார்படுத்தி கொண்டிருப்பினோம். இந்த கிழங்குகள் மற்ற அந்த கடலை அதில் இருந்து ஒவ்வொருத்தரும் தங்கட தங்கட படையல் பொருட்களை தயார்படுத்தினோம். அதே நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் விளக்குகளை வாசலில் சில பேர் வாழைக்குத்தியில் விளக்கு கொளுத்தினோம். மற்ற இந்த சுட்டி விளக்கெல்லாம் தயார்படுத்தி நினைக்கிறேன் 27 விளக்குக்கு மேலே விளக்குகள் வந்து வைக்கணும்னு நினைக்கிறேன். அப்படியே அதை தயார்படுத்த வேலையில் சில பேர் கோலங்கள் போடுவினோம். அப்படி ஒரு நிகழ்வாக வந்து கார்த்திகை விளக்கோடு செய்வினோம். அதே மாதிரி கோயிலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் சொக்கப்பானை எரிப்பினோம். சில கோயிலில் வந்து நேற்றைய பொழுதுல சொக்கப்பானை எரிச்சிருப்பினோம். சில கோயிலில் வந்து இன்றைய பொழுது சொக்கப்பானை எரிப்பினோம். இப்போ நான் எங்கட வீட்டை கார்த்திகை விளக்குக்குரிய அந்த சுட்டியல் விளக்குகள் எல்லாம் தயார் எல்லாம் எண்ணெயல் விட்டு திரியல் விட்டு திரியெல்லாம் வச்சு தயார்படுத்தி கொண்டிருக்கிற அந்த காட்சி தான் பார்த்து கொண்டிருக்கிறீங்க.
பட் எங்களுக்கு இந்த முறை ஸ்பெஷல் கார்த்திகை விளக்கு.
ஓ, என்னென்னு சொன்னால் எங்கட ஓவியா குட்டி, ஓவியா குட்டிக்கு இந்த ஒரு முதலாக கார்த்திகை விளக்கு. சரி காணும், இதுல ஒன்றுக்கு திரி வைக்க என்னடா சில வேளை காற்று வந்து விளக்க கொளுத்து இல்லாமல் அணைக்கும். பழமே நாங்கள் எல்லாம் தயார்படுத்தி வைக்கிறது அந்த நேரம் காற்று வரும், அப்படியே நடக்கும்.
இந்த பக்கம் தான் கூட காற்று அடிக்கிறபடியா எங்களுக்கு அப்படியே வரும்.
ஓ, நேர
அந்த சைட்டுக்காரருக்கு பெருசா நூக்காது, எங்கட சைட் பக்கத்துக்கு எல்லாம் நூந்து ஓடும்.
எங்களுக்கு நேர அந்த கடல் காற்று நேர வார வழியாக டக்கான நூற்று விட்டுரும். நாங்கள் இந்த முறை கொஞ்சம் வேறு திரியெல்லாம் வாங்கி வச்சுக்கிட பார்ப்போம். ஒரு முறை இப்படி தான் ட்ரை பண்ணுறது. சில சுட்டியை நாங்கள் நிறைய சுட்டி தயாரிப்போம். இந்த விளக்கை கூட கொளுத்துறக்காண்டி எல்லாம் தயார்படுத்த பார்த்தா ஒரு 2-3 தான் எரியும். அது மாதிரி இது பந்தம். சில வீட்டில் தனியாக பந்தம் மட்டும்தான் கொளுத்தி வேணும். மிஞ்சி பந்தம் எல்லாம் ஊற போட்டு கிடக்கு. மஞ்சள் ஒன்றா தடியெல்லாம் வெட்டி எல்லாம் ஊற போட்டு கிடக்கு. அதுக்கு அந்த இழுப்பெண்ணையும் தேங்காய் எண்ணெயும் விட்டு கலந்து சில தனி இழுப்பெண்ணையும் விடுவினோம். நாங்கள் இழுப்பெண்ணெய் கொஞ்சம் விலை கூட நினைக்கிறேன். இழுப்பெண்ணையும் தேங்காய் எண்ணெயும் விட்டு தான் செய்கிறோம், இதை தயார்படுத்துகிறோம். ஏன்னா கொஞ்சம் கூட நேரம் எரியும். அது மாதிரி இதுக்குள்ள இந்த பருத்தி கொட்டையோ பருத்தின்னு சொல்கிறேன் அந்த அந்த இது அதுவும் கடையில் வாங்கி எல்லாம் மூட போட்டு கிடக்கு. கொஞ்சம் கூட ரெண்டு எரிக்கணும்டாக்காண்டி நடக்குது அது. ஆனால் எந்த கட்டத்தில் எரியுமென்று தெரியுது.
ஆனா மப்பாம் இருக்கு, மழை வரும் தெரியல.
சுட்டியில் பார்த்தீங்களா எவ்வளோ கலரில் வருது. முதல்ல வந்து ஆரம்பத்தில் வந்து இந்த இப்படி நார்மல் சுட்டியெல்லாம் வரும். இப்போ நல்லா இந்த கோல்டு கலர், சிவப்பு கலர், பச்சை கலர்னு நல்ல வடி வடிவான இந்த தெப்பங்களுக்கு நாங்கள் பானையில் அலங்காரம் போட்டு வர மாதிரி சுட்டியெல்லாம் வந்து புதுசு புதுசாக வர வலிக்கிட்டு இருக்கு. அது இந்த ஒவ்வொரு அளவுகளில் இருக்குது. அதெல்லாம் இப்போ நீங்கள் வாங்குற வளமையாக நாங்கள் இந்த முறை பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வர்ண சுட்டியெல்லாம் வந்துருக்குது.
இந்த முறை நாங்கள் இது புதுசு.
நாங்களே போன முறை வந்து ஜோரியா எங்கட கண்ணில் இந்த முறை வாங்கக்கூடிய மாதிரி இருந்தது. நல்லா இருக்குங்க இந்த கலர்லாம் நல்லா இருக்குங்க. இந்த ஒரு சுட்டியில் கலரும் நல்லா இருக்குது.
மற்ற நிறைய கொளுத்த அந்த கார்த்திகை விளக்கு இந்த வீடும் நல்லா இருக்கும். மற்ற ஒரு என்ன சொல்கிறது, ஒரு பார்வைக்கு நல்லா இருக்கும் அந்த கொளுத்து. சில பேர் வந்து அலங்காரப்படுத்திடும் வாசல் பகுதியெல்லாம் வந்து அலங்கார வேலைகளோட எல்லாம் செய்வேன் நான் சுட்டியல். எங்களை விட்ட 3 பேரும் நிற்கணும். லாலா, டைகர், ஜூலி. லாலா என்ன தூக்கி கொண்டு திரியிற? என்ன தூக்கி கொண்டு இருக்க? என்ன ஜூலி, என்ன என்ன டைகர், என்ன டைகர், என்ன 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 இருண்டுட்டுது. ஆ சரி சரி, அவளுக்கு என்னன்னு தெரியா? நான் வரலாம் வாசலில் நிற்கிறபடியாக பார்த்து கொண்டிருக்கேன்.
விநாயகனுக்கும் ஹரியோம் நம் நன்றா குருவே. காட்டு வழி போனாலும் கள்ளர் பயம் ஆனாலும் கேட்டு வழி காலனார் வந்து கிட்டுகளும் கிட்டாரோ நாட்டமுடனே நமக்கு நாயகனார் தந்த நம்பிக்கை உண்டு துணை. பாலுந்தெழுதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலஞ்சை துங்கக்கரை முகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றந்தா மண்ணுலகத்தினை பிறவி மாசர எண்ணிய கோலலாம் எழுதன் மற்றுற கண்ணுதலுடையதோர் களற்றின் மாமுக பண்ணவன் மலரடி பணிந்து போற்று பொன்னார் மேனியனே புலி தோலை அரைக்க சக்தி மின்னார் சஞ்சடமேல் ஒளிக்கொன்றை அணிந்தவனே மண்ணே மாமணியே மலர் பாடியுள் மாணிக்கமே அன்னே உன்னை அல்லால் இனி யாரின் மூவிரு முகங்கள் போற்றி முகம்படி கருணை போற்றி ஏவரும் துதித்து நின்ற ஈராறு தோள் போற்றி காஞ்சி மாவடி வையின் சேவல் மொழி வேசமுகம் ஒன்றே கூறுமொழியார்கள் வினை தெய்த்த முகம் ஒன்றே குன்றுருக வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்றே.
எங்கட காற்று எங்கட கூட
நாங்களை சுட்டியல் எல்லாம் கொளுத்த வலிக்கிட்டோம். என்னென்னு சொன்னால் சரியான காற்று,
ஒவ்வொரு முறையும் காற்று தான் வர்றது.
ஒவ்வொரு முறையும் இப்படி தான் போகுது. நான் நேர் காற்று அப்படியே வரும். இப்போ கொளுத்த போகிறோம் ஒன்று ஒன்றா. இப்போ சுட்டியில் தயார்படுத்தி கொண்டுட்டு இருக்கோம்.
ஒன்றும் ஒன்றும் செய்யும்.
இதுதான் எங்களோட வாசலில் கொளுத்த போகிற பிரதான விளக்கு. இதுகளெல்லாம் என்ன திரியெல்லாம் போட்டு இந்த பருத்தி இதெல்லாம் போட்டு ஊற வச்சது. இப்போ கொண்டு இதில் வைக்க போகிறோம். நல்ல இருட்டாக கிடக்கு வாசல். பாருங்க, நாங்கள் வந்து சுட்டி விளக்கெல்லாம் ஒன்று ஒன்றா கொளுத்துறோம். எல்லாத்தையும் கொளுத்தி போட்டு ஒரே அடியாக கொண்டு ஒன்று ஒன்று வைக்க போகிறோம். காற்று தான் பெரிய சவாலாக கிடக்கு.
நல்ல காத்துக்காங்க கொளுத்துறேன். எங்களோட பிரதான வீட்டின் வாசலில் இருக்கிற பிரதான கார்த்திகை தீபத்தை கொளுத்துறேன். கற்பூரம் தான் எரியுது. இனி கொஞ்சம் ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு அப்புறம் அப்படியே கீழே ஊறி கிடக்குது. நல்லா கொளுத்த ஒழிக்கணும் கண்ணேரம் எரியும் நின்று. பாருங்க, லாலா பாருங்க, லாலாக்கெல்லாம் புதுசாக கிடக்கு. இங்கே இங்கே லாலா, இங்கே வா லாலா, லாலா இங்க அண்ணாட்டோ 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 பா பா லாலா டைகர், லாலா டுட்டி, லாலா டுட்டி, லாலா டுட்டி. எங்கங்க போய்
இப்படி சிவரில் வைப்போம்.
மேலேயோ நிற்க மாட்டோம்.
ஓ ம்
காற்றுக்கு நிற்குமோ
தெரியல, வைப்போம். நடுவிலே உண்டு சுடு. கோலத்தில் வைங்க. அங்கே கோலம் கோலத்தில் நடுவில் வைங்க.
கலர் இது வைக்கிறோம்.
ஏன் சரி ரெண்டு வைக்கலாம்.
நாங்கள் தீபம் கொளுத்தியாச்சு. மற்ற சுட்டி விளக்கெல்லாம் வச்சு கொண்டிருக்கிறோம். என்ன சவாலண்டா சரியான காற்று காற்று பட பட டக்கு டக்குண்டு சுட்டி விளக்கெல்லாம் நூறுது. நான் நிறைய சுட்டி விளக்கு பிளான் பண்ணியிருந்தது. ஆனால் அஞ்சலை நான் வைக்க வைக்க நூறுந்து ஒன்று இருக்கு. இங்கே எல்லா இடம் கொளுத்த வலிக்கணும்.